Hi hello friends and families, welcome to our channel. நம்ம இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னா
பெங்களூர்லேயே ஃபேமஸான Lalbagh botanical garden.
சரி ஓகே, இந்த கார்டன் எப்படி இருக்குன்னு தெரில, பட்டு ரொம்ப ஃபேமஸ்ன்னு மட்டும் தெரியும்.
ஆமாம்,
சரி வாங்க, நாங்கள் உள்ளே போகிறோம். அங்கே என்னெல்லாம் இருக்குன்றது நாங்கள் பார்க்கும்போது உங்களுக்கும் சேர்த்து காட்டுறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
நீங்களும் வாங்க, நீங்களும் வாங்க.
ஆரம்பிக்கலாங்களா? நாங்கள்
ஹெல்லோ ஹெல்லோ.
இப்போது ஒரு கார்டனுக்குள்ளே ஒரு மாதிரி ஃபாரஸ்ட் மாதிரி ஒரு ஏரியா இருக்குது. அதுக்குள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கறதுக்காக உள்ளே போயிட்டுருக்கோம். இந்த லால்பாக் கார்டன் வந்துட்டு 1970ல் அப்போ மைசூரை ஆட்சி பண்ணிட்டு இருந்த, ஆட்சி பண்ணிட்டு இருந்த ஹைதர் அலி அப்படின்ற அவர் தான் வந்துட்டு, ஹைதர் அலின்ற மன்னர் தான் வந்துட்டு இந்த லால்பாக்கு முதல் முதல்ல ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம்
திப்பு சுல்தான் வந்து முடிச்சு வச்சாரு. திப்பு சுல்தான் யாருன்னா அவரோட பையன், ஹைதர் அலியோட பையன்.
முடிச்சு வைக்கல, ஹைதர் அலி அவரோட பையன் தான் திப்பு சுல்தான். அவர் அதுக்கப்புறம் இதை வந்துட்டு இன்னும் மெயின்டைன் பண்ணி இன்னும் டெவலப் பண்ணி பல நாடுகள்ல இருந்து செடி மரம் இது மாதிரி பல நாடுகள்ல இருக்கிற அந்த வித்தியாசமான மரங்கள் செடிகள்லாம் எடுத்துன்னு வந்து இங்கே வந்துட்டு
இங்கே நட்டு வச்சு இது அப்படியே அவர் வந்து நாம் வந்து மைசூர், பெங்களூரு, கர்நாடகா நாம் வந்து பெருசாக காட்டணும் அது மாதிரின்னு அவர் பாட்டுக்கு அவர் எல்லாத்தையும் நட்டார்,
அவர் இதை டெவலப் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் இந்த லால்பாக்கோட மொத்த அளவு என்னன்னா மொத்தமாக 240 ஏக்கர். 240 ஏக்கர்ல இந்த லால்பாக்கு அமைஞ்சிருக்கு,
வடிவமைச்சிருக்காங்க.
வடிவமைச்சிருக்காங்க. இது வந்து லால்பாக் வந்துட்டு பெங்களூர்லேயே ஒரு முக்கியமான ஒரு பிளேஸ்.
மெயின்லேயே இருக்கிற பிளேஸ்.
ஆமாம், இங்கே வந்துட்டு காலையில் நீங்கள் ஒரு 9 மணிக்கு முன்னாடி, ஒரு 6 மணிலேருந்து ஒரு 9 மணிக்கு முன்னாடி வந்தீங்கன்னா இந்த இடத்துல வந்துட்டு டிக்கெட் வந்து இல்லை, ஃப்ரீ. சும்மா ஜாகிங் போகிறவங்க, வாக்கிங் போகிறவங்க, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்துட்டு இங்கே வந்துட்டு அப்படின்றவங்களுக்கு மட்டும் இல்லை, பட் காலைல 6லேருந்து ஒரு 9 மணி வரைக்கும் வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே வந்துட்டு இங்கே ஃப்ரீ என்ட்ரி. பட் அதுக்கப்புறம் நீங்கள் அந்த 9 மணி டைமுக்கு அப்புறம் எப்போ வந்தீங்கன்னாலும் அடல்ட்டுக்கு வந்துட்டு 50 ருபீஸ், சைல்டுக்கு வந்துட்டு 20 ருபீஸ் வந்து இவங்க சார்ஜ் பண்ணுறாங்க.
சார்ஜஸ் பண்ணுறாங்க.
ஓ, நீ அப்படி வரியா?
பட் நாங்கள் இப்போ தான் உள்ளே வந்திருக்கோம். இது எப்படி இருக்குன்னு தெரில. நாங்கள் அப்படியே சுற்றி பார்த்துட்டு இருக்கோம். ஆனால் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி பச்சை பசேல்னு இயற்கை ரொம்ப அழகாக இருக்குது.
பிளேஸ்லாம் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட்டாக இங்கே பாருங்கள். ஏதோ இந்த என்ன சொல்கிறது, இந்த கல்யாணத்துக்கெல்லாம் என்ட்ரியில் ஒன்று வைப்பாங்கல்ல ஃப்ரெண்டில், அது மாதிரி என்ட்ரியில் வைக்கிறது மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க.
ஆர்ச்
பட் உள்ளே அலோவ் பண்ண மாட்டாங்க, ஏன்னா லாக் போட்டிருக்காங்க.
லாக்
ஆனால் உள்ளெல்லாம் செமையாக இருக்குங்க. ஏன் இதெல்லாம் அவங்க மெயின்டைன் பண்ணி டெவலப் பண்ணலன்னு தெரில. ஆனால் நான் காமிக்கிறேன் உங்களுக்கு. உள்ளே பார்க்கும்போது என்ன சொல்கிறது, ஒரு மாதிரி நல்லா இருக்குது. ஆனால் அதை வந்து கரெக்டாக அவங்க மெயின்டைன் பண்ணாமல் அப்படியே விட்டுருக்கிற மாதிரி இருக்குது. இதெல்லாம் மெயின்டைன் பண்ணி இங்கெல்லாம் அலோவ் பண்ணாங்கன்னா இன்னும் இந்த பார்க் ரொம்ப அழகாக இருக்கும். பட் அது ஏன் பண்ணலன்னு தெரில.
இதெல்லாம் யாரா உன்ட்ட கேட்டா? யாரா நீ?
Hey, I've seen this one. I've seen this one. This is a classic.
நாங்கள் இப்போது கிளாஸ் பிரிட்ஜ் பார்க்க போகிறோம்.
உள்ளுக்குள்ள ஒரு ஆசை போலீஸ்
ஐயோ கிளாஸ் பிரிட்ஜ் அது கன்னியாகுமரி.
சாமி.
கிளாஸ் ஹவுஸ் பார்க்க போகிறோம். ஆனால் உள்ளே அலோவ் பண்ணுவாங்களான்னு தெரில. ஏதோ மெயின்டெனன்ஸ் ஒர்க் ஏதோ போயிட்டுருக்குன்னு நினைக்கிறேன். அலோவ் பண்ண மாட்டாங்களா? யார் சொன்னா? யார் சொன்னா?
சரி வா, முன்னாடி போய் ஒரு ரெண்டு போட்டோ எடுத்துட்டு அப்படியே ரோஸ் கார்டனுக்கு அங்கே போயிடுவோம்.
சரி சரி, அட்லீஸ்ட் வெளியில இருந்தாச்சும் கொஞ்சம் பார்ப்போம். பட் கிளாஸ் பிரிட்ஜ் பற்றி சொல்லணும்னா, இந்த இண்டிபெண்டன்ஸ் டே, அதுக்கப்புறம் ரிபப்ளிக் டே, இந்த டைம் எல்லாம் வந்து ஃபுல்லாக கிளாஸ் பிரிட்ஜ் ஃபுல்லாகவே வந்துட்டு ஃப்ளவர்ஸ் வச்சு ஃபுல்லாக டெக்கர் பண்ணி.
ரிபப்ளிக் டே.
கிளாஸ் ஹவுஸ்
அசிங்கப்பட்டான் ஆட்டோக்காரன்.
சரி, பிரிட்ஜு பிரிட்ஜுன்னே வருது. கிளாஸ் ஹவுஸ் வந்துட்டு
அதோட மாடல்ஸ்லாம் அங்கே இருக்கு பாருங்க. ஸோ அங்கே தான் டெக்கரேஷன் பண்ணுவாங்க.
ஓகே. இதுலெல்லாம் டெக்கரேஷன் பண்ணி உள்ளேயும் ஃபுல்லாக டெக்கரேஷன் பண்ணுவாங்களா?
15 டேஸ் நடக்கும்.
15 டேஸ். ஆமாம், அந்த இண்டிபெண்டன்ஸ் டே டைமில் ஒரு 15 டேஸ், அதுக்கப்புறம் ரிபப்ளிக் டைமில் ஒரு 15 டேஸ் அந்த மாதிரி நடக்குமா. ஆனால் இப்போது உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்களாம். பட்டு அவுட் சைட்லேருந்து எப்படி இருக்குன்னு மட்டும் சும்மா காட்டுறேன் பாருங்கள். சரி, நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ட்ரீ ஸ்கல்ப்சர். நான் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
இதுல பாரு, எல்லா விலங்கையும் அவன் வந்து செதுக்கி வச்சிருக்காங்க இந்த மரத்துல. சிங்கம், குரங்கு, அணில், குதிரை, இது அது கழுதை.
இது என்னது?
பாதி கண்ணு மட்டும்தான் இருக்கு, கண்ணுக்கு மேல இது காணோம். ஆந்தை, இது ஆந்தை.
நிறைய அனிமல்ஸு,
அனிமல்ஸு, பேர்ட்ஸு, இதை தான் ஃபுல்லாக செதுக்கி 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 வச்சிருக்காங்க.
எப்படியும் இந்த மரம்லாம் எத்தனை வருஷம் பழசா இருக்கும்?
200 இயர்ஸ் ஆகும்.
பாம்பு
போட்டிருக்காங்களா?
அதுலேயே வந்து சீல் பண்ணியிருப்பான்.
அதுல எல்லாத்துலயுமே சீல் இருக்கு.
எல்லாமே வந்து சீல் இருக்கு.
ஒவ்வொன்றிலையும் இது பண்ணியிருக்காங்க, மென்ஷன் பண்ணியிருக்காங்களா?
ம்,
மினிமமா 250 வருஷம் பழசிருக்கும்.
200 வருஷம்
அவ்வளோ கஷ்டப்பட்டு.
எங்க லால்பாக் கொண்டு வந்து 2018 17 அந்த ரேஞ்சு கொண்டு வந்திருப்பாங்க. ஒன்றும்
இது இங்கேயே இருந்த இதுவா இல்லை வேற இடத்துல இருந்து எடுத்து?
இல்லை, வேற இடத்துல இருந்த மரம் அங்க வந்து செதுக்கி இங்க எடுத்துன்னு வந்து பிளேஸ் பண்ணியிருக்காங்க.
ஆ
ஒரு பாம்பா இருக்குது அந்த மரத்துல.
ஓகே ஓகே. ஆமாம், ஆமாம்.
பாம்பு மரம்.
பட் இதெல்லாம் எவ்வளோ நாள் உட்காந்து செதுக்கியிருப்பாங்க.
மறுபடியும் எங்கடா போயிட்டு இருக்கோம்?
ஆனால்
ஆக்சுவலாக இதெல்லாம் வந்து மேன்மேட்.
கலைஞன் கலைஞன் தானேப்பா. நெக்ஸ்ட் நம்ம இப்போ எங்கே போகிறோம்னா ஜாப்பனீஸ் கார்டன்.
这印度男子是谁？他为什么来？有人骂他是和尚，有人说他是神。
நம்ம இப்போ ஜாப்பனீஸ் கார்டனுக்குள்ளாடி இருக்கிற, ஐ மீன் ஜாப்பனீஸ் கார்டனா, ஜாப்பனீஸ் கார்டன் தானே? ஆ, ஜாப்பனீஸ் கார்டன். ஜாப்பனீஸ் கார்டனுக்குள்ளாடி இருக்கிற ட்ரீஸ், அதுக்கப்புறம் அவங்களோட என்ன சொல்கிறது கல்ச்சர் ரிலேட்டடாக இருக்கிற மரம், செடி, கொடி இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கோம்.
கல்ச்சர்ஸ். You are totally wrong.
So இந்த விளாகில் நாங்கள் ஜாப்பனீஸுக்கும் என்ன சொல்கிறது, ஜாப்பனீஸ்
நாங்கள் ஜாப்பனீஸாகவே மாறப்போகிறோம்.
நாங்களும் ஒரு ஜாப்பனீஸாக மாற போகிறோம். Sasuke, இவன் Sasuke, நான் Naruto.
நான் தான் Naruto.
நான் Naruto, இவர் Sasuke.
சரியா?
சாசுக்கின்னா
சாசுகினா Naruto வோட ஃப்ரெண்டு.
அப்ப நான் தான்.
அவனும் ஒரு மெயின் கேரக்டர், பட் அவன் ஒரு சைக்கோ.
அப்போ அது நீ தான்.
சரி, ஆனால் சீரியஸ்லி ஜாப்பனீஸ் ட்ரீஸ் எல்லாம் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குங்க. நம்ம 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 நாட்டில் இருக்கிற ட்ரீஸ்க்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லாத மாதிரி சின்னதாக இருக்குது. ஆனால் பார்க்க ஒரு மாதிரி அழகாக நல்லாவே இருக்குது.
80 வருஷம் 40 வருஷம் தான்.
சின்ன செடியாக இருக்குது. ஆனால் அது கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா, அதில் என்ன போட்டிருக்குன்னா 40 வருஷம் 80 வருஷம் அப்படின்றாங்க. பட் அழகாக இருக்குது.
குறுக்க இந்த கௌசிக் வந்தான்.
அங்க நம்ம ஜாப்பனீஸ் கார்டன் சொல்லி ஒரு இடத்துல ஏமாத்திட்டாங்க.
ஆமாம், ஆல்ரெடியே ஜாப்பனீஸ் கார்டன் சொல்லி ஒன்று போய் ஏமாந்துட்டோம். அது கேட்டால் அதுக்கப்புறம் தான் தெரியுது அது பொன்சாய்.
ஏய், இந்த வழியில தான்டா இப்போ நடந்து வந்த மாதிரி இருக்கு.
Bonsai park.
அது
பொன்சாய் பார்க்னா அந்த பொன்சாய்னா வந்துட்டு அதோட மீனிங் வந்துட்டு என்னன்னா, அந்த சின்ன சின்ன
சின்ன சின்ன ஏய் ஏய் சின்ன சின்ன
இல்ல அதாவது அந்த பெருசா வளரக்கூடிய மரங்களை சின்னதாவே எவ்வளோ சைஸ்ல அந்த சின்ன சின்னதாவே வச்சு அந்த பராமரிச்சுட்டு டெய்லியும் வெட்டி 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 அந்த ஒரு
சும்மா ஓ, மரத்தை செடி மாதிரி வச்சு பராமரிக்கிறதுக்கு பேரு பொன்சாய்.
பொன்சாய். அது அங்கதான் இருந்துச்சு.
பொன்சாய்
100 வருஷம் பழமையான மரம். ஆனா இருக்கிறது ஏதோ இவ்வளவுதான்
இதுதான் ஜாப்பனீஸ் கார்டனும்.
அதானா அவ்வளோதான்.
இருக்கு, குட்டி குட்டியா செடி மாதிரி
இடுப்பு சைஸ்க்கு அந்த மாதிரி தான் இருக்கும்.
பெருசா ஆக என்ன ஒரு 2 அடிக்கு தான் இருக்கு, அதுக்கு கீழே இல்ல, அதுக்கு மேல இல்ல.
ம், அப்போ அதனால நாங்கள் அப்போ ஜாப்பனீஸ் கார்டனுக்கு போகல.
இல்ல ஆனா Bonsai
அதுக்கு பேர் என்ன, பொன்சாய் கார்டனா?
ஓன்ஜாய்.
போன்சாய் பன்சாய்
பட் ஆனால் கண்டிப்பாக ஜாப்பனீஸ் கார்டன் பார்த்தே ஆகணும்னு சொல்லிட்டு நாங்கள் இப்போ தேடின்னு இருக்கோம்.
ஏய் வாடா, இதுக்குள்ள போனா வீடியோ எடுக்கலாம்.
எங்கேயோ இருக்கு கண்டிப்பாக.
போயிட்டு இருக்கோம்
ஆனால் தேடி போயிட்டு இருக்கோம்.
போயிட்டு இருக்கோம் போயிட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.
அதுதான்டா போயிட்டு இருக்கோம். ஸோ அங்கே போயிட்டு ஜாப்பனீஸ் கார்டனில் என்ன இருக்குன்றதை காட்டுறேன், சரியா?
போயிட்டே தான் இருக்கோம்.
ஜாப்பனீஸ் கார்டன்ல ஜாப்பனீஸ் இருக்க மாட்டாங்க.
நாங்கள் தான் இருப்போம்.
ஏய் கிளாஸ் ஆஃப்.
டேய் சும்மார்றா, நானே நொந்து போயிருக்கேன்.
இதுதான் ஜாப்பனீஸ் கார்டனா?
ஏய் இது ஜாப்பனீஸ் கார்டன்லாம் கிடையாதுடா. இந்த வழி நம்ம முன்னாடி வந்திருக்கேன்.
இல்ல, இதுங்க இந்தியாக்குள்ள இருக்க புதர் எடுத்துட்டு 2 பக்கெட்டு நட்டு வச்சு ஜாப்பனீஸ் கார்டன் ஏமாத்து.
ஏ, இதுக்கு அந்த பொன்சாய் கார்டனே நல்லா தானே இருந்துச்சு. ஜாப்பனீஸ் கார்டன்றதுக்கு இதுல என்னடா இருக்கு? இதுல எதுடா ஜாப்பனீஸ் கார்டனா இருந்து?
என்னங்க எனக்கு ஒண்ணுமே புரியலையா?
எப்ப அதுதானப்பா எனக்கும் புரியல.
ஒருவேளை அதானோ மூடி இருக்கானே, அதானோ.
இல்ல அது கூட ஜாப்பனீஸ் கார்டன் மாதிரி இருந்துச்சு அந்த போன்சாய் பார்க்கு.
Bonsai park.
ஆக்சுவலா ஜாப்பனீஸ் வந்து அந்த பேம்பூலாம் ரொம்ப ஹார்வெஸ்ட் பண்ணி நிறைய பண்ணுவாங்க. அங்க ஃபுல்லா அந்த பேம்பூஸா இருந்துச்சு.
மக்களே,
அதுக்கப்புறம் இங்க வந்தா அந்த சின்ன சின்ன பிளான்ட்லாம் அந்த அந்த ஒரு பராமரிக்கிறது வந்து ஜாப்பனீஸ்ல நிறைய பராமரிப்பாங்க, அதெல்லாம் இருந்துச்சு. இங்க 2 புதரை மட்டும் வச்சுட்டு நடுவுல பாறையை போட்டு
மக்களே நீங்களே சொல்லுங்க, இதுல எது ஜாப்பனீஸ் கார்டன்? எங்களால கண்டுபிடிக்க முடியல. கேட்டதுக்கு இதுதான் ஜாப்பனீஸ் கார்டன்னாங்க.
பேக்கேஜ் மெம்பர்ஸே தான் ஜாப்பனீஸ் கார்டன்.
அப்படி என்ன இருக்குன்னு எனக்கு தெரியல.
ஆனா இது ஒண்ணுமே இல்லை.
இதோ அங்கே ரெண்டு பேர் இருக்கிறான்.
நீங்க கண்டுபிடிச்சீங்கன்னா, இல்ல உங்க கண்ணுக்கு ஏதாவது தென்பட்டுச்சுன்னா சொல்லுங்க.
அது அங்க இருக்கு.
காய்ஸ், எங்க போறோம்னு தெரியல, என்ன பண்றேன்னு தெரியல.
மொத்தத்தையும் பார்க்காம போறோம்.
அந்த கார்டன் இந்த கார்டன் சொல்லி எங்கெங்க கூட்டு போறானுங்க.
ஏய்
சொல்லு, நம்ம இப்போ எங்கே இருக்கோம்?
நம்ம லால்பாகில் ஒரு ராட்சச மரத்துக்கிட்ட இருக்கோம்.
சீரியஸ்லி என் வாழ்நாளில் இவ்வளோ பெரிய மரத்தை நான் பார்த்தது இல்லைங்க. சத்தியமாக சொல்கிறேன், இவ்வளோ பெரிய மரத்தை நான் பார்த்ததே இல்லை. மினிமமாக இது குறைஞ்சது ஒரு 200-300 வருஷம் பழமையான மரமாக இருக்கும். அதோட வேர்லாம் பாருங்களேன் எவ்வளோ பெருசு பெருசாக இருக்குன்னு.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
நாங்கள் கடைசியாக இப்போது லால்பாக் மொத்தமாக சுற்றி பார்த்துட்டு வெளியே போயிட்டுருக்கோம். கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு 10 கிலோமீட்டர் நடந்திருக்க மாட்டோம் மொத்தமாகவே.
ஆமாம், 10 கிலோமீட்டர் மேலே நடந்துட்டோம்.
ஜாவிஸ் எத்தனை கிலோமீட்டர் நடந்திருக்கும்?
10 கிலோமீட்டர் தாண்டியாச்சு.
கிட்டத்தட்ட 10 கிலோமீட்டர் நடந்திருப்போம். ஸோ இதோட இந்த வீடியோவை நாங்கள் முடிச்சுக்கிறோம். எந்த பக்கம் போகணுன்னு தெரில. Bye bye.
Okay okay, bye baby.